Welcome back to my channel. இன்றைக்கி கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி கருவேப்பிலை சாதம் பண்ணலாம். இப்போது நம்ம கருவேப்பிலை சாதத்துக்கு கருவேப்பிலை மிக்ஸ் ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், பெரிய ஸ்பூனில். ஸோ ஃபஸ்ட் இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை, அப்படியே வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கடலைப்பருப்போட அப்படியே ரெண்டு பங்கு எடுத்துக்கணும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக செவக்க ஆரம்பித்தாலே போதும். இப்போது உளுந்து நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் தனியா ஆட் பண்ணுறேன். மல்லி, கடலைப்பருப்பும் மல்லியும் ஈக்குவலாக போடணும். உளுந்து வந்து அதோட டபுளாக போடணும். இப்போது எல்லாம் நல்லா வதக்குங்க. புளி ஆட் பண்ணுறேன். அண்ட் வரமிளகா ஒரு அஞ்சு இதை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாலாம் சூடு ஏறினாலே போதும், ரொம்ப நேரம் வதக்க தேவை கிடையாது. இது கூட நான் டெசிக்னேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்க, வறுத்த தேங்காய். நான் வந்து ராவா தேங்காவை துருவி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இல்லாட்டி நீங்கள் ஷாப்பில் ரெடிமேடாக கூட விற்கிது, வாங்கிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வறுத்த தேங்காவை இது கூட ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் வச்சு அலசிட்டு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இதோட அப்படியே எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாமே ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மிக்ஸுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே நான் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டு பண்ணிடாதீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக காட்டுறேன். நல்லா நமக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. இது அப்படியே ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் ஆக்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம அரைச்சிடலாம். மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக கருவேப்பிலை சாதத்துக்கு கருவேப்பிலை மிக்ஸு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பொடியை காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா ஆற வச்சு காற்று போகாத கண்டெய்னரில் தான் இது பண்ணணும் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், நர நரன்னு இருக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைச்சிடாதீங்க. ரொம்ப நம்ம இட்லி பொடி அரைக்கிற மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு அரைச்சிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வந்து இதை ஆற வச்சு நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா சிக்ஸ் மந்த்ஸ் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம புளி போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ ஒரு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போது என்கிட்ட ஒரு கப் சாதம் இருக்குது. ஸோ நான் அதில் கொஞ்சமாக போட்டு உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். இதை நம்ம அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கடலை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷனல். எனக்கு வந்து இந்த மாதிரி ரைஸ்க்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. வறுக்காத கடலை ஆட் பண்ணிக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வறுக்காத கடலைனால நான் கடுகு வந்து பொரியறதுக்கு முன்னாடி போட்டேன். ஆக்சுவலி கடுகு பொரிஞ்சிட்டு தான் போடணும். நான் வந்து கடலை ஆட் பண்ணியிருக்கேன். கடலை வந்து ஆப்ஷனல் தான். அதனால நான் வந்து பொரியறதுக்கு முன்னாடி போட்டேன். பொரியறதுக்கும் கடலை வறுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால நான் அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடலையும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் நான் ரெண்டு பச்சை மிளகாவும் இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கேன். இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் வரமிளகா போட்டிருக்கோம். நீங்கள் காரத்துக்கு வேணும்னா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஆப்ஷனல் தான். நான் வந்து பச்சை மிளகா போட்டால் அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பம், பச்சை மிளகா ஆட் பண்ணுறதும் ஆட் பண்ணாததும். இப்போது எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் கருவேப்பிலை பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கப் ரைஸ் வச்சுருக்கேன். இதை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். இது வந்து எல்லாமே வதக்குனது தான். அதனால நமக்கு வந்து இந்த சூட்லேயே சாதம் வந்து இதாயிரும். ரொம்ப நேரம்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா எல்லா சைடும் சாதம் மிக்ஸ் ஆனோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வந்து சாதத்துக்கு நான் சால்ட் ஆட் பண்ணலை. அதனால சாதத்துக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா மிக்ஸில் இருக்குது. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டதுக்கப்புறம், ஏன்னா இந்த நெய்யில் அப்படியே மெல்ட் ஆகி நல்லா எல்லா பக்கமும் சேர்ந்துரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக கிட்ஸுக்கு வந்து நம்ம டிஃபன் பாக்ஸ் சீக்கிரமாக பண்ணி கொடுத்துலாம். அந்த மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, அப்படி இல்லைன்னா சிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபைனலாக நாங்கள் டேஸ்ட் பண்ண கிளம்புறோம். அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.